வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்ட போய் அந்த வேலை காண ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜர்லேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எவோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டுருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டுருக்குதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டுருக்கக்கூடிய டெக் ஜேசிபி வண்டிங்க இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரோட நெருள் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம் இந்த ஜேசிபி வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட் அண்ட் பேக்கே எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயிலு சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீ கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்தி வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாயி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்புல இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்தா ஃபில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திரட்டு அவுட் திரட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாற்ற மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய சேலை வந்து தவிர்க்க முடியுங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கெட்டினுடைய பின்னு புசு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூமியுடைய பின்னு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான ஜெனி நுட்டியான கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமியுடைய பின்னு புஸ் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயுள் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயுள் இருக்காதுங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் தான் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபி காரன் நெல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரிடம் தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபி கார் இந்த ஜெசிபி த்ரீ டிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்